Praise Lord, brother.
ஸ்தோத்திரம்.
உங்க பேரு?
என்னோட பேர் வந்து ராஜு. என்னோட ஊர் வந்து வேலூர் மாவட்டம் திருப்பத்தூர்.
சரிங்க.
நான் வந்து டிரைவராக, ரெண்டு, ஒரு ஆண் ஒரு பெண் இருக்காங்க.
ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க.
ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. நான் வந்து இயேசு அறியாத குடும்பத்தில் வந்து, எங்களுடைய ஃபேமிலி பேக்ரவுண்ட்லாம் கொஞ்சம் எல்லாம் ஃபுல்லாக பயங்கரமான பக்தி. ஒரு நாலு கோயில் கட்டி கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி இருந்தோம். ஆண்டவருக்குள்ளே வந்தது வந்து எப்படின்னு பார்த்தா, எங்கள் அப்பாவுக்கு மந்திரவாதம், பில்லி சூனியம் அந்த மாதிரிலாம் வச்சதுனால அவர் மன நல்லா இருந்தார். அதுக்கப்புறம் தண்ணி அடிக்க ஆரம்பித்தார். அதுக்கப்புறமா மனநலம் பாதிக்கப்பட்ட மாதிரி அவர் என்ன செய்கிறாருன்னு தெரியாது, அடிப்பார் வீட்டில் அம்மாவை போட்டு. அந்த மாதிரி வந்து பண்ணிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் கடைசியில் வந்து அவர் பாய்சன் குடிச்சு இறந்துட்டார்.
சரிங்க.
அப்புறம் அதே மாதிரி வந்து எங்கள் அப்பாவுக்கு எப்படி அந்த சிம்டம்ஸ் எல்லாம் தெரிஞ்சுச்சு, அதே மாதிரி எனக்கும் வந்து அந்த மந்திரவாத தாக்குதல் இருந்துச்சு. அப்புறம் வந்து போய் கனி குறி அந்த மாதிரி கேட்கும்போது, அது வந்து நான் காப்பாற்ற வர முடியாது, அந்த மாதிரி சில தீட்டு துணி அந்த மாதிரிலாம் வச்சதுனால என்ன கட்டு போட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க, அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்போ கஷ்டத்தில் காப்பாற்றாத கடவுள் எதுக்கு அப்படின்ற மாதிரி நாங்கள் அமைதியாக கடவுளை வெறுத்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஒருத்தவங்க வந்து தெரிஞ்சவங்க சர்ச்சுக்கு போகிறவங்க, இந்த மாதிரி சர்ச்சுக்கு போங்க, ஏசப்பா கிட்ட அவர் சுகமாக்கிடுவார், இந்த மாதிரி பிரச்சனை இருந்ததுலாம் சொன்னாங்க. நம்மளே இவ்வளோ கடவுள், நம்மளே வந்து எங்கள் அம்மா அப்பா ரொம்ப பக்தியான, வருஷக்கணக்காக மாலை போடுறவங்க, எல்லாருக்கும் ஊருக்கே கொண்டு கோயிலை கொண்டு வந்தவங்க அவங்க தான். இவ்வளோ பக்தியாக இருக்கோம், எந்த கடவுளையும் நமக்கு அற்புதம் செய்யலை, ஏசு எப்படி அற்புதம் செய்வார்னு நினச்சி அப்படி இருந்தோம். ஆனால் இருந்தாலும் சரி, நீங்கள் போய் தான் பாருங்கள் ஒரு டைம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் சர்ச்சுக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் வந்து தண்ணி, கஞ்சா, சிகரெட்டு, பாக்கு, ஆன்ஸு, அந்த மாதிரி ரவுடித்தனம் பண்ணுறது, பஸ்ஸில் ஏறி அடிக்கிறது, அந்த மாதிரி பெரிய பிரச்சனை பண்ணிட்டு அப்படியே இருப்பேன். அதுக்கப்புறம் சரி போய் தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரே போனோம். போகும்போது எங்கள் அம்மா என்ன பண்ணாங்க, இந்த ஃபைனான்ஸு சீட்டு கட்ட வேண்டிய காசெல்லாம் வச்சுருந்தாங்க. அப்போ ஒரு 12 லட்ச ரூபாய் எங்கள் அப்பா இறந்தோடனே கடன் ஆயிடுச்சு. அப்புறம் சரி இறந்த, சரி இவ்வளோ கடன்லேருந்து விடுதலை பெற முடியுமா, எப்படி நம்ம வந்து இந்த வட்டியை கட்ட முடியாதே அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கும்போது தான் சரி இறந்துடலாம், சரி இந்த இயேசு ஒரு டைம் பார்த்துட்டு இறந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எங்கள் அம்மா வந்து என்ன பண்ணாங்கன்னா, காசு அந்த சீட்டு கட்ட வேண்டிய காசை எடுத்துட்டு இன்னைக்கு சரி இயேசு ஒரு அற்புதம் செஞ்சால் பார்ப்போம், இல்லைன்னா மருந்து வாங்கி குடிச்சிட்டு இறந்துடலாம் குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட அம்மா வந்து சர்ச்சுக்கு போனாங்க. அப்போ வந்து அங்கே அந்த பாஸ்டர் மூலிமா ஒரு மகள் வந்திருக்கீங்க, இறந்துடலாம், எதுக்கு உயிரோட வாழணும் அப்படின்னு சொல்லி அழுது அழுது நைட்லாம் அழுது அழுது தலகாணி நனையுது அந்த மாதிரி பாஸ்டர் வந்து பேசி, அப்போ நம்ம தானே இப்படி இருக்கிறோம், இப்படி ஒரு உண்மையான இயேசு இருக்குவாரோ அப்படின்னு சொல்லி, அப்போ கண்டிப்பாக நம்மளையும் வந்து இவ்வளோ காரியங்கள் நடக்கிறதெல்லாம் சொல்கிறாருன்னா கண்டிப்பாக விடுதலை பண்ணுவார்னு நினச்சி தான் அப்புறம் வந்து சர்ச்சுக்கு போக ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் ஒரு நாள் வந்து சர்ச்சில் எனக்கு வந்து ஒரு கரண்ட் ஷாக் அடிச்ச மாதிரி இருந்துச்சு.
அன்னையிலேருந்து அதுக்கப்புறம் எனக்கு தண்ணி அடிக்கிறது, சிகரெட்டு, பாக்கு, ஆன்ஸு, கஞ்சா எல்லாமே மறந்துடுச்சு.
சரி.
ஒரு வாரத்துக்கு அப்புறமா தான் வந்து எனக்கு, ஓ இதெல்லாம் நம்ம செஞ்சுட்டு இருந்தோமே, இப்போ விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லி வந்து இப்போ ரட்சிக்கப்பட்டு ஆண்டவருக்குள்ளே எந்த கெட்ட பழக்கம் இல்லாமல் ஆண்டவர் நல்ல பிள்ளைய மாற்றி வச்சுருக்காரு.
ம். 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 ம்.
நான் இப்படி மாறிட்டேன்னு சொல்லி எங்கள் ஊரில் இருக்கிற பசங்கள்லாம் அப்படி அந்த சர்ச்சில் என்ன சொல்லி தராங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்கே ஒரு 4 பேர் வந்தாங்க.
வந்தாங்க. Very good.
வந்து உட்காந்துட்டு அன்றைக்கி பார்த்துட்டு அதுக்கப்புறம் ராஜு இப்படி மாறிட்டானா, அப்போ என்ன சொல்லித்தராங்கன்னு பார்த்துட்டு அவங்களும் வந்து அன்றைக்கி வந்து அந்த பாஸ்டர் கிட்ட ஜெபம் பண்ணிட்டு போனாங்க. இதான்
ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாகிறான், பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின.
சிருஷ்டியாக இருக்கிறான் சகலம்
அப்போ நீங்க வந்து ஆண்டவருக்குள்ள வந்த பிறகு பழசெல்லாம் ஒழிஞ்சு போச்சு இல்லையா?
ஆமாம்,
இது வந்து இந்த வார்த்தை வசனம் எல்லாமே ஏதோ சொல்றாங்க அப்படின்னு நினைப்பாங்க சிலர்.
கண்டிப்பாக
ஆனா உங்க வாழ்க்கையில அது வந்து ஒரு பெரிய நிறைவேறுதலை நிறைவேறி இருக்கு இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம்
ஆனா உங்களை வச்சு மற்றவங்களும் மாறி இருக்காங்க.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக. எல்லாம் நிறைய பேருக்கு ஷாக் ஆகிட்டாங்க. ஷாக் ஆகி பார்க்கறதுக்கு தான் ராஜீவா இன்றைக்கி எல்லாரும் வந்து நீ தான் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தது, எல்லா கெட்ட வார்த்தை பேசுறதுலேருந்து எல்லாமே கற்றுக் கொடுத்தது நீ, இன்னைக்கு நீ இப்படி மாறிட்ட அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு எப்படி மாறின எல்லாம் ஆச்சரியப்படுறாங்க.
இப்ப நீங்க மாறிட்டீங்க. எத்தனை வருஷம் ஆச்சு? 10 வருஷம் இருக்குமா
ஆமாம், 10 வருஷம் 2015 மாறினோம், ஆண்டவருக்குள்ளே வந்தோம்.
மாறினீங்க? ரைட்டு. இப்போ நீங்க இந்த மாதிரி ஒரு மோசமான ஒரு பாதையில போயிட்டு இருந்தீங்க. அதுல இருந்து ஆண்டவர் விடுவிச்சாரு. ஏசப்பா உங்களுக்கு ஒரு பெரிய அற்புதத்தை செஞ்சாரு. நீங்க ஏதாவது அந்த மாதிரி மற்றவங்கள உங்களை வழிநடத்துன ஆண்டவரை பத்தி சொல்லி அவங்கள மோசமான வழிகள்ல இருந்து மாத்துறதுக்கு முயற்சி செய்றீங்களா எப்படி?
ஆமாம், கண்டிப்பாக. நான் வந்து யார் சிகரெட்டு பிடிச்சிட்டு இருந்தாலையும் அவங்களுக்கு வந்து நானும் இப்படி தான் இருந்தேன், இந்த மாதிரி பிடிக்கிறது தப்பு அப்படின்னு சொல்லி மெல்ல முதல்ல பேசி இந்த மாதிரி இருந்தேன், நம்மளால் விட முடியாது, ஆனால் ஏசப்பா எனக்கு விடுதலை கொடுத்தாரு, அதே மாதிரி உங்களுக்கு விடுதலை கொடுப்பாருன்னு சொல்லுவேன்.
ம். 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 ம்.
தண்ணி அடிச்சுக்கிறவங்கள பார்த்தா அவங்களுக்கும் சொல்லுவேன்.
ம்.
எல்லாருக்கும் வந்து ஸ்கூல்லெல்லாம் போய் அந்த மாதிரி ஏசப்பா பற்றி சொல்லுவேன்.
ம். ம். ம்.
அந்த மாதிரி பார்க்குற எல்லாருக்கும் வந்து ஏசப்பா பற்றி சொல்லுவேன். அந்த மாதிரி தான் ஆண்டவருடைய ஊழியத்தை.
போதையில்லா புது வாழ்வை ஏற்படுத்திட்டு இருக்கீங்க. ஒரு வெரி குட். ஆனா நீங்க சொல்லக்கூடிய ஆளுகள்லாம் மாறி இருக்காங்களா?
ஆமாம், நான் வந்து இது வரைக்கும் சொல்லணும்னா நமக்கு நான் சொல்லியிருக்கிறேன்.
ம்.
ஒரு குடும்பம் வந்து ரட்சிப்புக்குள்ளே வந்திருக்குது சொல்லி, அந்த மாதிரி ஆண்டவர் அற்புதம் செஞ்சுருக்காரு.
ம். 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 ஆண்டவர் அப்போ உங்களை வந்து இந்த மாதிரி போதை அடிமைகளை திருத்துறதுக்காக தான் ரட்சிச்சிருக்காரு. ஆனா அதுக்கான நீங்க முயற்சி எடுக்கணும்.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
எந்த உத்தியோகத்துல இருந்தாலும் சரி, எந்த தொழில் செஞ்சாலும் சரி, இதை ஒரு ஊழியமா பண்ணுங்க.
ம்,
என்ன பிரதர்?
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஓகே.
ரொம்ப நன்றிங்க பிரதர். Thank you. கடவுள் ஆசீர்வதிப்பார் உங்க குடும்பத்தை. Thank you, thank you, thank you.
ஆமாம்.